இலங்கையிட வரலாற்றில் இன்றைய நாள் மிக கொடூரமான ஒரு நாள். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டு இன்றையோட ஆறு வருஷங்கள் பூர்த்தியாகி இருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு ஒரு அறிவிப்பு வெளியிடுவார் என்ற எதிர்பார்ப்பு பலருக்கும் இருந்தது. ஒரு திடுக்கிடும் தகவல் வெளிவரும், பிரேக்கிங் நியூஸ் அது இருக்கும் என்ற மாதிரி கடந்த நாட்கள்லையும் பேசப்பட்டிருந்தது. அப்படி எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு ஜனாதிபதி ரெண்டு நாட்களுக்கு முதலே அறிவிக்கிறார். அந்த மாதிரியான அறிவிப்பு வராதுன்னு சொல்லி மறைமுகமா சொல்லியிருந்தார். ஆரம்பத்தில் ஒரு கதை சொல்லப்பட்டு பிறகு அந்த மாதிரியான அறிவிப்பு வெளிவராது என்று சொல்லப்பட்டதுக்கு பின்னால நாங்க என்னத்தை விளங்கிக் கொள்ளலாம்ன்றதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கை மாதிரியான ஒரு சிக்கலான விசாரணை நடைமுறை இருக்கிற நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான சம்பவங்களை பற்றி விசாரிக்கிறதுன்றதை நாங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு சில நாட்களுக்குள்ளேயோ ஒரு சில கிழமைகளுக்குள்ளேயோ இல்லாட்டி மாதங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அதிகாரத்தில் இருந்தவர்கள் இல்லாட்டி உயர் வர்க்கம் என்று சொல்லி கருதப்படுற சில நபர்கள் கூட விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு நாட்டில் வந்து துரிதமா விசாரணைகள் முன்னெடுக்கப்படும், நீதி கிடைக்கும் என்று சொல்லி நாங்கள் கடைசி வரைக்கும் எதிர்பார்க்க முடியாது. ஜனாதிபதியா இருந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு சில நாட்களுக்கு முதல்ல ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. நான் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறேன், என்னால் வர முடியாதுன்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்க அறிவிக்கிறார். இன்னைக்கு திரும்பவும் இருபத்தி அஞ்சாம் திகதி வர சொல்லி அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. ஒரு நிகழ்வுல கலந்து கொண்டு உரையாற்றும் சந்தர்ப்பத்தில் வந்து ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறார், என்னுடைய சட்டத்தரணி வெளிநாட்டில் இருக்கிறார், அவர் வந்ததுக்கு பிறகு நான் ஒரு திகதியை போட்டுக்கொண்டு போறேன்னு சொல்லி முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர், ஜனநாயகத்தின் காவலன் என்று சொல்லி பலராலையும் போற்றப்படுற அவருடைய ஆதரவாளர்களால பார்க்கப்படுற ஒரு நபராக இருக்கிற ரணில் விக்ரமசிங்கவே ஒரு விசாரணைக்கு முன்னிலையாகி தன்னால வாக்குமூலம் கொடுக்கறதுக்கு கூட போக முடியாதுன்னு சொல்லி இந்த மாதிரி உதாசீனம் செய்கிறாரு. இன்னும் ஒரு பக்கம் பிள்ளையான சந்திக்கிறதுக்கு இல்லாட்டி தொலைபேசியில உரையாடுறதுக்கு வழக்கத்துக்கு மாறா அவசர அவசரமா ஒரு முயற்சி எடுக்கிறார். அதுக்கு பின்னால சில ரகசியங்கள் இருக்கும்னு சொல்லி கடந்த நாட்கள்ல பேசப்பட்டிருந்தது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்துல பிணக்கடைச்சு வெளியில போகும்போது தன்னுடைய காரை நீதிமன்ற வளாகத்துக்குள்ள கொண்டு வர்றதுக்கு அனுமதி கேட்கப்பட்டிருந்தது. அந்த அனுமதி மறுக்கப்பட்டிருந்தாலும் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறி தன்னுடைய காரை உள்ள கொண்டு வந்து அந்த கார்ல ஏறி அவர் அங்கிருந்து வெளியேறி இருந்தார். அது சம்பந்தமா திரும்பவும் மாத்திர நீதிமன்றத்தில் முன்னிலையாக சொல்லி இருபத்தி அஞ்சாம் தேதி வர சொல்லியும் தேசபந்து தென்னக்கோனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி முக்கியமான பதவிகளை வகிக்கிற நபர்கள் இல்லாட்டி வகிச்ச நபர்கள், ரணில் விக்ரமசிங்க மாதிரியான ஒருத்தர், தேசபந்து தென்னக்கோன் மாதிரியான போலீஸ் மா அதிபர் என்ற பதவியை வகிச்ச ஒரு நபர் கூட நீதிமன்றத்தினுடைய உத்தரவை உதாசீனம் செய்யறது, இல்லாட்டி விசாரணைக்கு நாங்க போக மாட்டோம், நாங்க விரும்பின நேரத்துல போவோம்னு சொல்லி நினைக்கக்கூடிய அந்த அளவுக்கு தைரியம் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல வந்து ஈஸ்டர் குண்டு தாக்குதல் மாதிரியான ஒரு சம்பவத்துக்கு நாங்க எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு சில கிழமைகளுக்குள்ள ஒரு சில மாதங்களுக்குள்ள தீர்வு கிடைக்கும், நீதி கிடைக்கும்னு சொல்லி கடைசி வரைக்கும் எதிர்பார்க்க முடியாது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு பிழையை விடுறாரு என்னன்னு சொன்னா, சம்பந்தன் ஐயா சொல்ற மாதிரி அடுத்த தீபாவளிக்கு தீர்வு வரும் என்றதுதான் இப்ப தேசிய மக்கள் சக்தியினுடைய சில நபர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாவும் விமர்சன ரீதியாகவும் அது பார்க்கப்பட்டு வருது. சில நாட்களுக்குள்ள ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சிஐடி அதை பற்றின விசாரணைகளை துரித கதியில முன்னெடுத்து கொண்டிருக்கு. ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதிக்கு முதல்ல சில தகவல்களை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற மாதிரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போது சொல்றார். அப்ப எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, எங்களுடைய மனசுல இருக்கிற மாதிரி இந்த தரப்பு குற்றவாளியை அறிவிக்கப்படணும்னு சொல்லி. இந்த அறிவிப்பு வழி வந்து ரெண்டு மூணு நாட்களுக்கு முதல்ல போன வியாழக்கிழமை பதினஞ்சாம் தேதி நான் போட்டிருந்த ஒரு காணொலியிலையும் கூட தெளிவா சொல்லியிருந்தேன். திரும்ப நான் உங்களுக்கு பிளே பண்ணி காட்டுறேன்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அறிவிப்பு இப்படித்தான் இருக்கும், நீதிபதி மாதிரி அவர் சூத்திரதாரிய மாஸ்டர் மைண்ட் சொல்லுவார்னு சொல்லி எங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமா இருந்தா அது கடைசி வரைக்கும் நடக்க போறது கிடையாது. அது
இதையும் தாண்டி சில நபர்களுக்கு வந்து சில நேரங்களில் ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்க முடியும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த மாதிரி பொது வழியிலேயே சொல்லியிருக்கிறார். அப்ப ஏதோ ஒரு ரகசியம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதை வெளிப்படுத்துவார் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முதல்ல எங்களோட மனசுல இருக்கிற அந்த தரப்பை வந்து வெளிப்படுத்துவார் என்ற மாதிரி சில நேரங்களில் எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு இன்றைய நாள் வந்து ஒரு ஏமாற்றம் இருந்ததுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா ரெண்டு நாட்களுக்கு முதல்ல உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்றார், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரோட நான் கலந்துரையாடி இருக்கிறேன். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணை வந்து ஒரு நல்ல கட்டத்துல போய்கொண்டிருக்கு. இப்ப சிறந்த முறையில இந்த விசாரணை நடத்தப்படுதுன்ற உறுதிமொழியை வாக்குறுதி என்னால தர முடியுமே தவிர விசாரணைகள்ல இது இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி வெளிப்படையா இப்போதைக்கு உங்களால தெரிஞ்சு கொள்ள முடியாது. சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு கால தாமதமாகும், கால அவகாசம் தேவை என்ற கருத்தை வந்து அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போது திரும்பவும் பதிவு செய்திருந்தார். சில விசாரணைகளை வந்து நாங்க துரிதமா முன்னெடுத்திருக்கிறோம். ஆனா கடந்த காலங்களில் நடந்த விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி எட்டாம் தேதி நடந்த ஒரு சம்பவம், அது பற்றின சிசிடிவி காணொலிகள் அளிக்கப்பட்டிருக்கு. வசீம் தாஜுதீன் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் போலியான பிரேத பரிசோதனை அறிக்கையை கொடுத்த சட்ட மருத்துவ அதிகாரி உயிரிழந்திருக்கிறார். இந்த விசாரணையை திசை திருப்பினார் என்று சொல்லி சந்தேகிக்கப்பட்ட போலீஸ் அதிகாரி உயிரிழந்திருக்கிறார். இந்த மாதிரி பார்க்கிற நேரத்துல சில விசாரணைகளுக்கு கால அவகாசம் தேவைன்னு சொல்லி ரெண்டு நாட்களுக்கு முதல்ல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்றுக்கொள்றார். இது வந்து உண்மையும் கூட, ஜனாதிபதி சொன்னாலும் சொல்லாட்டியும் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமும் கூட. ஆனா எங்க பிரச்சனை ஏற்படுதுன்னு சொன்னா, இது தேர்தல் மேடைகள்ல கதைக்கப்படும் போது ஈஸ்டர் குண்டு தாக்குதல் மாதிரியான ஒரு சம்பவம் என்றது அரசியலுக்காக நடந்தது என்று சொல்லி நேற்றும் கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய வாயாலே சொல்றார். ஒரு ஆட்சி மாற்றம் நடக்கிறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு பெருந்துயரமான சம்பவம் இந்த தரப்பு தான் என்றதை வந்து மறைமுகமா அவரே சொல்றார். அரசியல் நோக்கம் இதுக்கு பின்னால் இருக்கின்றது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஒரு கருத்து. ஆனா இந்த ஆட்சிக்கு அரசாங்கம் வர்றதுக்கு இதே ஈஸ்டர் குண்டு தாக்குதலை தேர்தல் பிரச்சார கூட்டங்கள்லையும் பயன்படுத்தி இருந்தது. இந்த நாட்கள்லையும் கூட விசாரணைகள் நடத்தப்படுது. எத்தனை நாட்களுக்குள்ள சந்தேக நபர்களை கைது செய்ய முடியும், இந்தந்த நபர்கள் எல்லாம் கைது செய்யப்படலாம் என்ற மாதிரியான கருத்து சொல்றதுன்றது அதுவும் ஒரு வகையான அரசியல் தான். ஈஸ்டர் குண்டு தாக்குதலை வச்சு அரசியல் செய்யக்கூடாது, இல்லாட்டி அரசியலுக்காக அந்த சம்பவம் நடத்தப்பட்டதுன்னு சொல்ற அதே தரப்பு இப்ப திரும்பவும் தங்களுடைய அரசியலுக்காக தேர்தல் பிரச்சார கூட்டத்துல இதை பற்றி கதைக்கிறதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இப்ப சிஐடி விசாரணைன்றது ரகசிய போலீசால நடத்தப்படுற விசாரணைன்றது ரகசியமான ஒரு விசாரணையா தான் இருக்கணுமே தவிர தேர்தல் பிரச்சார கூட்டத்துல வந்து அதை பற்றின விசாரணைகள்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு, இந்த நபர்களை கைது செய்ய முடியும் சொல்லி சொல்றதை வந்து நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த மாதிரி நாங்க எதிர்பார்க்கவும் கூடாது. இதை இந்த அரசாங்கம் நிறுத்தும் சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். மற்ற நபர்கள் வந்து இதை பற்றி கதைக்க முடியும். ஆனா அரசியல் மேடைகள்ல இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா கதைக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. இப்ப சிஐடி ஒரு விசாரணையை நடத்தும் போது ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பாங்களா இருந்தா அதை தேடி போற நேரத்துல இன்னும் ஒரு விஷயம் கண்டுபிடிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முதல்ல இதெல்லாம் நடக்கணும் சொல்லி ஒரு காலக்கெடுவை கொடுக்கும் போது அது உரிய விசாரணையா கடைசி வரைக்கும் முழுமையான விசாரணையாகவும் இருக்க போறது கிடையாது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலகட்டத்தில் இந்த தாக்குதலுக்கான ஒரு நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு வந்து பலருக்கும் இருக்கு. இதுக்கு முதல்ல மாறி மாறி ரெண்டு தரப்பும் ஆட்சிக்கு வந்திருந்தது. யாராலையும் எந்த ஒரு நீதியும் பெற்றுக் கொடுக்கப்படாது என்ற எண்ணம் வந்து மக்கள் மத்தியில் இருக்கு. இந்த தரப்பால மட்டும்தான் அந்த நீதியை பெற்றுக் கொடுக்க முடியும் என்று சொல்லி இன்றைக்கும் மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த தரப்பால இந்த தாக்குதலுக்கான நீதி பெற்றுக் கொடுக்கப்படாம இருக்குமா இருந்தா இதுக்கு பிறகு தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கடைசி வரைக்கும் ஏற்படாது. இந்த ஆட்சி காலகட்டத்தில் ஒரு நீதி கிடைக்காட்டி இதுக்கு பிறகும் கூட எதிர்காலத்தில் இன்னும் ஒரு சில வருஷங்கள்ல அதே பழைய தரப்புகள் திரும்பவும் ஆட்சிக்கு வர்றதுக்கான ஒரு சூழல் கூட உருவாக முடியும். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் அவசரப்படுறதுல எந்த விதமான ஒரு நன்மையும் யாருக்கும் கிடைக்க போறது கிடையாது. இந்த அரசியல்வாதிகள் வேணும்னு சொன்னா இந்த நபரை கைது செய்திருக்கிறோம், அந்த நபரை கைது செய்திருக்கிறோம், விசாரணை நடத்துறோம், சிஐடிக்கு கூப்பிடுறோம்னு சொல்லி தேர்தலுக்காக அதை பற்றி கதைக்கலாமே தவிர நீதியை எதிர்பார்க்கிற ஒரு சமூகம் என்ற அடிப்படையில இந்த மாதிரியான அரசியல் பேச்சுக்களை வந்து நாங்க நம்பவும் முடியாது. அதன் மூலமா ஒரு நீதி கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கவும் முடியாது. பொறுமையா அமைதியா இப்ப ஆறு மாதம் கடந்திருக்கு. எதிர்காலத்துல வந்து சிஐடி உரிய முறையில விசாரணை நடத்துமா இருந்தா இதை பற்றின பல தகவல்கள் வெளியில வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுவரைக்கும் வெளிவந்திருக்கிற தகவல்களின் அடிப்படையில இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்றது ஒரு ஆட்சி மாற்றத்துக்காக பயன்படுத்தப்பட்டது என்றது வெளிப்படையா எல்லாருக்கும் தெரியும். என்ன சொன்னா கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கும் போது தேசிய பாதுகாப்பு என்ற விஷயம் முன்னிறுத்தப்பட்டிருந்தது. ஆனா பலரும் குற்றம் சாட்டுற மாதிரி, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குற்றம் சாட்டுற மாதிரி, சேனல் ஃபோர் ஆவணப்படம் குற்றம் சாட்டுற மாதிரி அதே தரப்பு தான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கா, அதுக்கு பின்புலமா இருந்து உதவிகளை செய்திருக்கிறாங்களான்றது இதுவரைக்கும் இருக்கிற சந்தேகம் இல்லாட்டி ஒரு கன்ஸ்பிரசி தியரி, சதி கோட்பாடு தானே தவிர அதுக்கான வலுவான ஆதாரங்கள் எங்கேயும் கிடையாது. இந்த தரப்பு தான் இந்த தாக்குதலை பின்னாலிருந்து நடத்தினதுன்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கான ஆதாரங்களை தேட வேண்டியது சிஐடி, குற்றப்புலனாய்வு திணைக்களம். அதை வந்து ஜனாதிபதியாலையும் செய்ய முடியாது, தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசியல்வாதிகளாலையும் செய்ய முடியாது. சிஐடி அதுக்கான ஆதாரங்களை சேகரித்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கும் போது மட்டும்தான் அந்த தாக்குதலுக்கான நீதின்றது பெற்றுக் கொடுக்கப்படும். நீதிமன்ற தீர்ப்பு மூலமாக தான் இது நடக்க முடியுமே தவிர அரசியலால் இது நடக்கும்னு சொல்லி எதிர்பார்ப்புமா இருந்தால் நாங்கள் ஒரு முட்டாள் சமூகமாக தான் இருக்க முடியும். இந்த விசாரணைகள்ல அடுத்து என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.